மாட்சிமையும் மகத்துவமும் நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ஆகையால் அவர்கள் விசுவாசிக்க மாட்டாமல் போனார்கள். ஏனெனில் ஏசாயா பின்னும் அவர்கள் கண்களினால் காணாமலும் இருதயத்தினால் உணராமலும் குணப்படாமலும் இருக்கும்படிக்கும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும்படிக்கும் அவர்களுடைய கண்களை அவர் குருடாக்கி அவர்கள் இருதயத்தை கடினமாக்கினார் என்றார். ஏசாயா அவருடைய மகிமையை கண்டு அவரை குறித்து பேசுகிற போது இவைகளை சொன்னார். ஆகிலும் அதிகாரிகளாலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெபாலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இங்க அவர் ஜனங்களுக்கு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். காரியங்களை, முக்கியமான காரியங்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், கடிந்து கொள்ளுகிறார், சில காரியங்களை உண்மையா வெளிப்படுத்துகிறார். ஏன்னா அப்பயாவது அவங்க விசுவாசம் வைப்பார்களா என்று சொல்லி அவர்களை குறித்து அக்கறையோடு கூட பாரத்தோடு கூட அவர் பேசுகிறார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படி அவர்கள் சொன்னாலும் விசுவாசிக்காமற் போனார்கள். ஏசாயா இப்படியாய் சொல்லியிருக்கிறார். எதை எந்த வசனத்தை கோட் பண்றாருன்னா, ஏசாயா ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இருக்கிறது. அவங்க கண்ணிருந்தும் காண காணல, இருதயத்துல உணரல, அவங்க குணப்படாமலும் இருக்கிறாங்க. சோ இதனால அவங்க கண்களை குருடாக்கி இருதயத்தை கடினமாக்கினார். பாருங்க, ஆவிக்குரிய விதத்துல குருடான தன்மை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையை சத்தியத்தை அறிய முடியவில்லை. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய செய்தியை, நல்ல செய்தியை, சத்தியத்திற்கான விடுதலையான செய்தியை அவர்கள் கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய இருதயமானது எப்படி இருக்குதான், கடினப்பட்டு இருக்கிறது. ஆவிக்குரிய விதத்துல ஒரு மந்தமான நிலைமை. இப்படிப்பட்ட காரியம் ஏன் அவங்க வாழ்க்கையில இருக்குது, யாருடைய வாழ்க்கையில இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தொடர்ந்து பார்க்கிறோம். நாற்பத்தி இரண்டாம் வசனத்துல அவங்க கிறிஸ்துவை அறிந்திருந்தும் அவர் மேல விசுவாசம் வைத்திருந்தும் அவங்க என்ன பண்றாங்க, ஜெபாலயத்துக்கு வெளியே அவங்கள தள்ளிடுவாங்களோ, ஜெபாலய தலைவர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் பிரதான ஆசாரியர்களும் இவங்க இவங்களை எங்க ஜெபாலயத்தை விட்டு வெளியே தள்ளிடுவாங்களோன்னு ஒரு பயத்தினால அவர்கள் அறிக்கை பண்ணாதிருந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, நாற்பத்தி மூணாம் வசனத்தை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க தேவனால் வருகிற மகிமைய காட்டிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமா விரும்பினாங்க. மனுஷர் என்ன சொல்லுவாங்க, மனுஷங்க நம்மளை வந்து எப்படி பேசுவாங்க, இல்ல மனுஷங்க நம்மளை தள்ளிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, மனிதர்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. தேவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு அப்படின்ற அக்கறை அவர்களுக்கு இல்லை. அதனாலதான் அவங்க எவ்வளவு கேட்டாலும் அவங்க இருதயம் கடினப்பட்டு இருந்தது. அவங்க எவ்வளவாய் அவங்க சத்தியத்தை அவர்கள் கேட்டாலும் அந்த சத்தியத்தின் வெளிப்பாடு அவர்களுக்கு இல்லாததுனால அவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டு இருந்தது. அந்த மந்த நிலைமை ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்களுக்கு காணப்பட்டது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளில நம்மை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம மனுஷங்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்றோமா, அல்லது ஆண்டவர் நம்ம குறித்து என்ன நினைத்திருக்கிறார்? இந்த மனுஷங்களை பிரியப்படுத்துறவங்க எப்படி இருப்பாங்க? ஐயோ நம்மளை தள்ளிடுவாங்களோ, மனுஷங்க நம்மளை புறக்கணிச்சிருவாங்களோ, நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோன்ற ஒரு பயம். அது மாத்திரமல்ல, ஐயோ நம்ம மனுஷங்களால வருகிற மகிமை நமக்கு வேணும், மனுஷங்க நம்மளை புகழணும், நம்மளை பத்தி தப்பா பேசிடக்கூடாது. அதனால நிறைய நம்ம என்ன பண்றோம், காம்ப்ரமைஸ் பண்ணி போறோம். ஓ சரி, அவங்க சொல்றதை நம்ம செய்வோம், இவங்க சொல்றதை செய்வோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்குவோம் அப்படின்னு. தேவனுக்கு ஆண்டவருக்கு அது பிடிச்ச மாற காரியமா? ஒரு நண்பன் நண்பனை ஒரு தவறான ஒரு காரியத்துக்காக கூப்பிடுகிறார் அப்படின்னா, ஐயோ நண்பன் கோச்சிக்குவான், என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்டு கோச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நம்ம செய்கிறோமா? இந்த நாளில நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம வாழ்க்கையை இன்று நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நாம் தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்கிறோமா, அல்லது மனுஷனை பிரியப்படுத்த நம்ம பார்க்கிறோமா? ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மளோட வாழ்க்கையில நாம நாம தவறுகிறது இயல்புதான். ஆனா நம்ம தேவனை பிரியப்படுத்தும்படியாய் நம்ம முயற்சி செய்தோம்னா ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் என்னை பார்க்கிறார், ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், அவருடைய மனதை துக்கப்படுத்துகிற காரியத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கணும். அப்ப ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கைனா தேவனுக்கு பயப்படுகிற பயம், அவருக்கு மாத்திரம் பயப்படுது. அது மாத்திரம் இல்ல, நான் இந்த காரியத்தை செய்தா ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா, ஆண்டவர் அங்கீகரிப்பாரா, அதை யோசித்து நம்ம செய்யறது. அது மாத்திரம் அல்ல, நாம தேவனுக்கு உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உத்தம இருதயத்தோடு நாம அவரை நேசித்து அவரோடு கூட வாழுகிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம நிக்கிறதுக்கு உறுதியாய் நாம நிற்கிறது. நம்ம நம்மளுடைய பெயர் பிரஸ்தாபம் வெளியில போகலனாலும் பரவாயில்ல, ஆனா நான் தேவனுடைய வார்த்தையில நிக்கிறேன். என்னுடைய என்னுடைய ஒவ்வொரு செய்கையிலும் நான் ஆண்டவரை கனப்படுத்துறேன், நான் மகிமைப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். அது மாத்திரமல்ல, எந்த இடத்துல நம்ம இது தேவனுடைய வார்த்தை அல்ல, இது வேதத்தின்படி அல்ல, இது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் அல்ல, இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்காக நிற்க வேணும். அது மாத்திரம் அல்ல பாருங்க, நம்ம மனுஷனுடைய புகழ்ச்சிக்கு அடிமையாயிடக்கூடாது. எந்த மனுஷன் நம்மளை புகழ்றானோ அதே மனுஷன் நாளைக்கு நம்மளை இகழுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவ கூட அவரை விசுவாசித்து அவரை ராஜாவென்று சொல்லி உன்னதத்துல வருகிற ராஜா, அவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், ஓசனான்னு சொன்ன ஜனங்க, அதே ஜனங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவரை சிலுவரை அறையும் என்று சொல்லி யூத தலைவர்களால ஏவப்பட்டு சொன்னாங்க. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம மனிதனை பிரியப்படுத்துகிறவர்களாக அல்ல, தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியே அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே, நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில குருடராய் மந்தமான இருதயம் உள்ளவர்களாய் நாங்கள் இல்லாதபடிக்கு எங்கள் இருதய சதையான இருதயமாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய், உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக ராஜா. மனிதனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை அல்ல, உம்மை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும், எங்களை வழி நடத்தும், எங்களை பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.